அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வகுத்தல் முறைகளில் கோவைகளை வகுத்தல் முறையில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். செகண்ட் சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square minus thirty six divided by x square minus forty nine வகுத்தல் x plus six divided by x plus seven. இதான் வந்து நம்ம வகுத்தல் முறையில் கொடுத்துருக்க செகண்ட் சம்மு. இந்த மாதிரி நம்ம வந்து அதை வந்து சுருக்கணும். இப்போ வந்து இதை வந்து டேர்ம் ஒன்று, இதை வந்து டேர்ம் டூ அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி தான் இருக்குது. இது ரெண்டையும் தான் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். இப்போ வந்து டேர்ம் ஒன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square minus thirty six. இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் a square minus b squared, a plus b a minus b அந்த ஃபார்முலா தான். இப்போ வந்து இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square minus six squared. Six ஸ்கொயர்டுனா என்ன அர்த்தம்? ஆறு ஆறு முப்பத்தாறு, சிக்ஸ் சிக்ஸா தேர்ட்டி சிக்ஸு. அந்த மெத்தடில் இதை நான் எடுத்து எழுதியிருக்கேன். இப்போ ஏ அப்படிங்கிற இடத்துல எக்ஸுனும் பி அப்படிங்கிற இடத்துல சிக்ஸுனும் இருக்குது. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா x plus six x minus six எடுத்து எழுதியாச்சா. அப்போ டேர்ம் ஒன் ஓவர் ஆயிடுச்சு. இப்போ டேர்ம் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square minus forty nine. Term two பார்த்தீங்கன்னா x square minus forty nine எடுத்து எழுதிட்டேன். இப்போ எக்ஸ் ஸ்கொயரை ஆஸ் யூஷுவல் அப்படியே எழுதிட்டு seven sevens are forty nine, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, அப்போ செவன் ஸ்கொயர்டு. அதே மாதிரி ஏ அப்படிங்கிற இடத்துல எக்ஸும் பி அப்படிங்கிற இடத்துல செவனும் இருக்குது. இப்போ இதை எப்படி எழுதலாம்? X plus seven x minus seven. இப்போ இது இந்த கான்செப்டுக்குள்ளது. இதுவும் நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்து இதே மாதிரி எழுதிட்டேன். இப்போ டேர்ம் டூவும் ஓவர் ஆயிடுச்சு. இப்போ எப்பவும் போல் சம் எடுத்து எழுதிக்க வேண்டியதான். என்ன sum? X square minus thirty six divided by x square minus forty nine வகுத்தல் x plus six divided by x plus seven. இதான் வந்து சம்மு. இப்போ இதை வந்து நம்ம எப்பவும் போல் இந்த செகண்ட் டேர்மை வந்து இன்ட்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் டேர்ம் மாற்றுவோம்ல தலைகீழ, அதை தான் இப்போ இங்கே பண்ண போகிறோம். X square minus thirty six divided by x square minus forty nine. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட் டேர்மை அப்படியே எடுத்து எழுதிட்டேன். இப்போ இந்த வகுத்தலுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போவோம், எப்பவும் பெருக்கலாக மாற்றி தலைகீழாக மாற்றுவோமா, அந்த வேலை தான் பண்ண போகிறோம். இப்போ பகுதி வந்து எக்ஸ் ப்ளஸ் செவன் மேலே போயிடுச்சு.
தொகுதி இருக்குதுல்ல எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸு, அதை கீழே எடுத்துகிட்டு வந்துடணும், அவ்வளோதான். இப்போ இந்த செகண்ட் வேலை முடிஞ்சிச்சு. முதல்ல டேர்ம் ஒன் டேர்ம் டூ இது ரெண்டையும் வந்து நம்ம இந்த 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 பக்கத்தில் இருக்கிறது ரெண்டையும் கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டோம், சிம்பிளிஃபை பண்ணிட்டோம். அடுத்தது வகுத்தலை பெருக்கலாக மாற்றி தலைகீழாக மாற்றுவோம், அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது நம்மளுக்கு எந்த தப்பும் வராது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேர்முக்கு பதிலாக டேர்ம் ஒன்றுக்கு பதிலாக அங்கே இருக்கிறத அப்படியே இங்கே ப்ரொசீட் பண்ணணும். அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா x plus six x minus six divided by இந்த ஃபஸ்ட் டேர்மை ஃபஸ்ட் இதில் அப்படியே ப்ரொசீட் பண்ணிவிட்டு அடுத்தது செகண்ட் டேர்மை அப்படியே பண்ணணும். என்னது எக்ஸ் ப்ளஸ் செவன், அதாவது x square minus forty nine பதிலாக அதை பண்ணுறோம். X plus seven x minus seven பண்ணிட்டோமா? இன்ட்டு இங்கே இருக்கிறத அப்படியே ஆஸ் யூஷுவல் எழுதிடணும். X plus seven divided by x plus six பண்ணிட்டோமா? இப்போ எப்பவும் போல் அடித்தல் வேலையை தான். இப்போ என்ன பண்ண போகிறோம், இங்கே பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் செவன் இங்கே ஒன்று இருக்கா, இங்கே ஒன்று இருக்கா, எப்பவும் போல் அடித்தல் வேலையை பண்ணிட வேண்டியதான். இந்த இங்கே ஒன்று அடிச்சாச்சு, பகுதி அடிச்சாச்சு, தொகுதி அடிச்சாச்சு. அதே மாதிரி எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அடிச்சாச்சு. இப்போ ஆன்சர் எழுத போகிறோம். என்ன மீதி என்னென்ன இருக்கோ அதுதான் answer. X minus six divided by x minus seven, அவ்வளோதான் ஆன்சர். இப்போ இது ஆன்சரில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆப்ஷன் ஏ தான் வந்து செக் சரியான ஆன்சர். எக்ஸ் மைனஸ் சிக்ஸு இதான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். X minus six divided by x minus seven அதான் இங்கே கிடச்சிருக்கு. X minus six divided by x minus seven, அவ்வளோதான்.